அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கனச்செவ்வகத்தினுடைய நீளம், அகலம், ஆழம் ஆகியவற்றினுடைய கூடுதல் 19 சென்டிமீட்டர், அதன் மூலைவிட்டத்தினுடைய நீளம் 5√5 சென்டிமீட்டர் எனில் அதனுடைய மொத்த பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இந்த கணக்குல டியினுடைய மதிப்பு 5√5ன்னு கொடுத்திருக்கிறாங்க. இந்த கனச்செவ்வகத்தினுடைய மூலைவிட்டம் வாய்பாடு d equal to root of L square plus B square plus H square. நமக்கு கேட்டிருக்கிறது மொத்த பரப்பு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கணக்குல கொடுத்திருக்கிறது எல் கூட்டல் பி கூட்டல் ஹச், இதனுடைய மதிப்பு 19 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம இதுல இருந்து இந்த மொத்த பரப்பரப்பு கொண்டு வரணும். அப்ப என்ன பண்ணணும்னா இந்த எல் கூட்டல் பி கூட்டல் ஹச்சை நம்ம என்ன செய்யணும், ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். அப்ப வர்க்கப்படுத்தும் போது நமக்கு இது ஸ்கொயரா வந்துடும். எல் கூட்டல் பி கூட்டல் H whole square equal to 19 square. இப்போ இதை எப்படி எடுத்து எழுதிக்கலாம்? எல் கூட்டல் பி கூட்டல் ஹச் பெருக்கல் எல் கூட்டல் பி கூட்டல் ஹச் இப்படி எடுத்து எழுதிக்கலாம். அப்போ இந்த 19 19 பெருக்கல் 19 எழுதலாம். இதை நம்ம விரிச்சு எழுதலாம். எல்லை கொண்டு எல்லை பெருக்கணும், இதை கொண்டு இப்படி பெருக்கணும். பெருக்கி எழுதுவோமா? எல்லையும் எல்லையும் பெருக்கணும்னா எல் ஸ்கொயர், எல்லையும் பியும் பெருக்கணும்னா எல்பி, அடுத்து எல்லையும் ஹச்சையும் பெருக்கணும்னா எல்ஹச். அடுத்து பார்த்தீங்கன்னா பியை கொண்டு எல்லை பெருக்குவோம், அப்போ பிஎல். அடுத்து பியை கொண்டு பியை பெருக்குவோம், பி ஸ்கொயர். பியை கொண்டு ஹச்சை பெருக்குவோம், பிஹெச். அடுத்து ஹச்சை கொண்டு எல்லை பெருக்குவோம், ஹச்எல். அடுத்து ஹச்சை கொண்டு பியை பெருக்குவோம், ஹச்பி. அடுத்து ஹச்சை கொண்டு ஹச்சை பெருக்குவோம், ஹச் ஸ்கொயர். 19ஐயும் 19ஐயும் பெருக்கும்போது 361 கிடைக்கி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கி எல் ஸ்கொயர் இருக்கு, பி ஸ்கொயர் இருக்கு, ஹச் ஸ்கொயர் இருக்கு. அப்போ L square plus B square plus H square plus LB வந்து இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. அப்போ 2 இதை ப்ராக்கெட்டுக்குள்ள எல்பின்னு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி எல்ஹெச்சும் 2 இருக்கு, அப்போ எல்ஹெச். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இன்னொன்று என்ன இருக்கு, ஹெச்பி. அப்போ ஹெச்பியும் 2 இருக்கு, ஈக்குவல் டு 361. நமக்கு இந்த L square plus B square plus H ஸ்கொயருடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். நமக்கு ஏற்கனவே இந்த மூலை விட்டத்தினுடைய மதிப்பு நமக்கு தெரியும். இந்த டி வந்து 5√5ன்னு போட்டிருக்காங்க. அப்போ இந்த ரூட் வந்து நமக்கு மறையணும் அப்படின்னம்னா ரெண்டு பக்கமும் நம்ம என்ன செய்யணும், அதை வர்க்கப்படுத்தணும், ஸ்கொயர் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா root of L square plus B square plus H square equal to 5 ரூட் 5 நம்ம கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதையும் இதையும் ஸ்கொயர் பண்ணுவோம். இது ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணும்போது இந்த ரூட் என்ன ஆச்சிரும்? கட் ஆயிரும். அப்போ L square plus B square plus H square equal to இந்த ரெண்டு, இந்த அஞ்சுக்கும் பொதுவு இதுக்கும் பொதுவு. அப்போ 5 ஸ்கொயர் அப்படிங்கும்போது 5 ஸ்கொயர் பெருக்கல் ரூட் 5 பெருக்கல் ரூட் 5. அப்போ 5 ஸ்கொயர்னா 25, ரெண்டு ரூட் அஞ்சையும் பெருக்கணும்னா வெறும் 5, ஐந்தையும் 25ஐயும் பெருக்கணும்னா 125. அப்போ L square plus B square plus H ஸ்கொயருடைய மதிப்பு நமக்கு என்ன செஞ்சிருக்கோம்? 125ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதை கொண்டு வந்து இதில் அப்ளை பண்ணுவோம். அப்போ 2 எல்பி கூட்டல் எல்ஹெச் கூட்டல் ஹெச்பி ஈக்குவல் டு 361. இப்போ இந்த இதனுடைய மதிப்பு 125ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இங்கே இருந்து இந்த பக்கம் வரும்போது இது மைனஸாக மாறிடும். அப்போ 361ல இருந்து 125ஐ கழிச்சோம்னா 236 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்ட்டு நமக்கு கிடைக்கி. இதுதான் என்னன்னா இந்த கன செவ்வகத்தினுடைய மொத்த புறப்பரப்பு. அப்போ நமக்கு ஆப்ஷன்ல சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.